தேவனாகிய கர்த்தர் நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்காக நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் நூற்று மூன்று முதல் வசனம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எல்லா சமயத்திலும் கர்த்தரை துதிப்போம் என்பதே. தாவீது ராஜா பல சங்கீதங்களை இயற்றி பாடியிருக்கிறார். இந்த நூற்றி மூன்றாம் சங்கீதத்தில் கர்த்தரை கொண்டாடுவதும் கர்த்தரை துதிப்பதுமாக இந்த சங்கீதத்தை இயற்றியிருக்கிறார். கர்த்தர் நமக்கு செய்திருக்கும் எந்த ஒரு நன்மையையும் மறக்கக்கூடாது என்கிறார். கர்த்தர் நம்மை அற்புதமாக மன்னித்து பலப்படுத்தியிருக்கிறார். அற்புதமாக மறுபடியும் பிறக்கச் செய்திருக்கிறார். கர்த்தர் நம்மீது இருக்கும் அன்பினால் நம்மை எச்சரித்து வருகிறார். நம்மீது ஒரு தகப்பனுடைய அன்பை வெளிப்படுத்தும் கர்த்தர் நம்முடைய அக்கிரமங்களை மெய்யாகவே மன்னிக்கிறார். நம்முடைய பலவீனங்களை அறிந்து நம்மை கைவிடாமல் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் கர்த்தரை புகழ்ந்து இந்த சங்கீதத்தை தாவீது இயற்றியிருக்கிறார். மற்றும் கர்த்தர் எப்போதும் நல்லவர், உன்னதமானவர், நமக்கு எப்போதுமே நன்மையை மாத்திரம் செய்திருக்கிறார். இந்த சர்வ வல்லமை உள்ள கர்த்தருக்கு நாம் எப்போதும் துதி பாடல்களை பாடுவதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். நாம் மனம் நொந்து போய் தத்தளிக்கும் போதும் தோல்வி உற்ற சமயத்திலும் எப்போதுமே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோமாக. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் அற்புதங்களுக்காகவும் இனிமேல் அவர் நமக்கு செய்ய போகும் நன்மைகளுக்கு அற்புதங்களுக்காகவும் நன்றி சொல்வோமாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீரே எங்களை கரம் பிடித்து நடத்துகிறீர், இன்னும் நடத்துவீர். உமக்கே என்றென்றும் மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.